ஹலோ கைஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். ஹாய், வணக்கம். மதிய வணக்கம். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹலோ கைஸ். ஹலோ, வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாமே நல்லா இருக்கீங்களா? டுடே Angel live வந்திருக்கோம். நம்மளுடைய லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், ஒரு ஹாய் சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம நல்லாயிருக்கோம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்தீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஹலோ வணக்கம். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு ஹாய் சொல்லுங்கள். நேற்று மறுநாளும் பார்த்தீங்கன்னா லைவ் வர முடியலை. நேற்று கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும், அதனால் வந்து வர முடியலங்க லைவ். வேலை கொஞ்சம் பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து டிவியில் வந்து ஜல்லிக்கட்டு ஓடிச்சு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. சரி ஓகே, அதை பார்க்கலாம்னு அதை பார்த்தாச்சு உட்காந்து. அவ்வளோவா வேலை இல்லை, கொஞ்ச நேரம் வேலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து டிவியில் மஞ்சாட்டு பார்த்தோம். அப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணி விட்டாச்சு. யாரையுமே காணும் இன்னைக்கு. ஆட்டோ ரொட்டேட் ஆன் பண்ணியிருக்கோம், பண்ணி தான் இருக்கு.
ஹலோ வணக்கம், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தமிழ் லைவுக்கு வந்துருக்கீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வந்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு ஹாய் சொல்லுங்கள். யாரும் தெரியல. இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சம் 6 o'clock தான் எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம வீட்டில் என்ன சமைச்சோன்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்தோம். சாதம் வடிச்சிட்டு ரசம், துவையல், அப்பளம், மிளகா வறுத்தாச்சு. இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சமையல் சாப்பாடு. இன்றைக்கி நம்ம வேலை பார்க்கலங்க, இன்றைக்கி தான் ஃப்ரீ. நீ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் வேலை இல்லை, இன்றைக்கி வேலை இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் சீக்கிரமாகவே 9 மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டோம். எல்லாத்தையும் 11:30 மணி 12 மணி ஆகும் நம்ம சாப்பிடவே வேலை பார்த்துட்டு. நாளைக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணுவோம். நாளை மறுநாள்லேருந்து ரொட்டீனாக வந்து வேலை நம்மளுக்கு இருக்குது. காலையில் மார்னிங்கே சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஹாய் வணக்கம் வாங்க, எப்படி இருக்கீங்க? மிக்க நன்றி, மிக்க நன்றி. நமக்கு ஒரு லைக் போட்டிருக்காங்க நம்முடைய சப்ஸ்கிரைபர். மிக்க நன்றி. எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் எப்படி போச்சு? பொங்கல்லாம் நம்மளும் வந்து நல்லபடியாக கொண்டாடியாச்சு. வாங்க வணக்கம். எங்கள் ஊர்லெல்லாம் போட்டி காம்படிஷன் இந்த மாதிரிலாம் வைக்க மாட்டாங்க. ஜல்லிக்கட்டு காளை தான் கொண்டு வருவாங்க. அது ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஜல்லிக்கட்டு காளை வந்து கிராமத்து மாடு இருக்குல்ல, எங்களுடைய பெரிய கிராமத்துலேருந்து மாடு எங்கள் ஊருக்கு கொண்டு வருவாங்க. மாடு கோயில் மாடு வந்தோடனே போய் நாங்கள் போய் மரியாதை பண்ணுவோம். போய் இந்த சொலகு வச்சிருந்தோம்னா முறம்னு சொல்லுவோம் இல்லையா, இதில் போய் நெல் இருக்கவங்க நெல் வைப்பாங்க. நெல் இல்லாதவங்க வந்து அரிசி வச்சு ஜவுளி ஜவுளி வச்சு கொண்டு போய் மாட்டுக்கு வாங்க வணக்கம், ஹாய் ஹாய் வணக்கம், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா எல்லாமே. மாட்டுக்கு கொண்டு போய் எல்லாமே அவங்கவுங்க வீட்டிலேருந்து கொண்டு போய் வைப்போம். அது மாதிரி நம்மளும் கொண்டு போனோம். நான் தான் கொண்டு போனேன். அம்மா இருந்தப்போ அம்மா கொண்டு போவாங்க வைப்பாங்க. இப்போ வந்து நான் கொண்டு போய் நேற்று போய் வச்சோம். வச்சுட்டு மாடு வந்து அரிசி சாப்பிட்டுச்சு. அரிசி வச்சு வைப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜவுளியை மாட்டுக்கு கழுத்தில் கட்டிடுவாங்க. துண்டு கட்டிட்டு மாலை போடுறவங்க மாலை போடுவாங்க, வேஷ்டி கட்டுறவங்க வேஷ்டி கட்டுவாங்க. கட்டிட்டு மரியாதை செலுத்திட்டாங்க. அப்புறம் கிராமத்து அம்மா சைடு வந்து பெரியவங்க வந்து பழம் தேங்காய் எல்லாமே வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு எல்லாமே அப்போ போய் நாங்கள் எல்லாமே கட்டுவோம். அவங்க கட்டிடுவாங்க, நாங்கள் எல்லாமே வச்சுருவோம் போய். அதுக்கப்புறம் மாடும் கிளம்பி போயிடுச்சு. 3 கிராமத்துலேருந்து கொண்டு வருவாங்க எங்களுக்கு. 2 கிராமத்துலேருந்து மாடு வந்துச்சு, ஒரு கிராமத்து மாடு வரல. சரி வரலாட்டி துண்டை கொண்டு போய் நாங்கள் போய் மந்தையில் கல் வச்சுருப்பாங்களா, அதில் கொண்டு போய் அவங்க மாடு வரலாட்டி கொண்டு போய் கட்டிட்டு வந்துடுவோம். அது மாதிரி நேற்று போய் தம்பிகிட்ட கொடுத்து விட்டோம். தம்பி போய் கட்டிட்டு வந்துட்டாங்க.
வாங்க வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கல்லாம் எப்படி போச்சு? நல்லா போச்சா? சூப்பர். அதனால் எங்கள் ஊரில் காம்படிஷன் இல்லை, இதுதான் எங்கள் ஊரில் ஸ்பெஷல். நேற்று தான் வந்து நான்வெஜ்ஜு சமைக்கிறதுலாம் நேற்று தான். நம்ம ஊரில் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி இருக்கு இல்லையா? நம்ம சைடு வந்து நேற்று தான் சமைச்சோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நிறையாலாம் அதிகமாக எடுக்கலை. நாட்டுக்கோழி மட்டும் அடித்து சமைச்சு சாப்பிட்டுட்டோம். இந்த ஒன்று மட்டும் தான் எடுத்தோம், ரொம்பலாம் எதுவும் எடுக்கலை. வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப வத வதன்னு வாங்கி போட்டால் அப்படியே இருந்து போயிடும் சாப்பிடாம. நாட்டுக்கோழி ஒன்று மட்டும்னா போதும்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் ஒரு ஒரு கிலோ வரும். அதை மட்டும் சமைச்சு சாப்பிட்டாச்சு. 4 பேருக்கு போதும், அது போதும். வாங்க வணக்கம் வணக்கம். ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஒரு ஹாய் சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்கப்பா. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாளைக்கு ஒரு நாள், நாளைக்கு மத்தியானம் வேலை ஸ்டார்ட் பண்ணுவோம். நாளாண்டைக்குலேருந்து மார்னிங்கே சீக்கிரமாகவே 1:30 மணிலே நம்ம சீக்கிரமாக எழுந்திரிச்சணும். எழுந்திரிச்சி வீட்டில் 5 o'clockலாம் எழுந்திரிச்சி சமைச்சு வச்சுட்டு இங்கே வேலை பார்க்க வந்துடணும். வேலை முடிச்சுட்டு சாப்பிடவே 11 மணி 11:30 ஆயிரும். இப்போ என் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன், அங்கே தான் இருக்கேன். மணி எத்தனை? தூங்கிட்டீங்க இவ்வளோ நேரம்? நல்லா தூங்கியாச்சு. நம்ம வந்து இப்போ தான் சரி ஓகே எந்திரிச்சு நம்ம லைவ் போடலாம். நேற்றே நம்ம வந்து லைவ் போடலை. கண்டினியூஸாக நம்ம லைவ் போட்டால் தானே நம்முடைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க அப்படின்றக்காண்டி வந்து வந்தாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டடம் கட்டியிருந்தோம் இல்லையா, அதில் நேற்றுக்கு மொதல் நாள் கொஞ்சம் வேலை பார்த்தோம். நம்ம வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் கொஞ்சம். அது வந்து கொஞ்சம் செங்கல் பத்தாமல் இருக்குது, நம்மக்கிட்டே இல்லை செங்கல். பக்கத்தில் கேட்டோம், அந்த அண்ணன்ட்டே இப்போதைக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், நம்மகிட்ட ஏதாவது கல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எங்கிட்ட இருந்தால் தேடி நல்ல கல்லை தேடி கண்டுபிடிச்சி கட்டலாம். ஹலோ வணக்கம், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? மத்தியானம் எல்லாமே சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. காலையில் சாப்பிட்டா தான் 9 மணிக்கு சாப்பிட்டோம். அப்போ இங்கே வந்தாச்சு, இங்கே உட்காந்துருக்கோம். அப்புறம் மாற்றிக்கு போயிட்டு சாப்பிட்டு வரலாம். ஹலோ யாருமே காணுமே. ஹலோ வணக்கம். ஒரு ஹாய் சொல்லுங்கள். நம்ம வாழை மரம் வந்து அந்த ரெண்டு வாழை மரமே வந்து தார் போட்டுருச்சுங்க பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த மரம் அது பெருசாயிடுச்சு காய், இது குட்டியாக இருக்குது. அங்கே போகலாம், கொஞ்சம் போக சோம்பேறிப்பட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இங்கேயே. அவ்வளோ சோம்பேறித்தனம். ஆனால் வேலை பார்த்தா நல்லா பார்ப்பாங்க, அவங்கள அடிச்சுக்க முடியாது வேலை பார்க்குறது. ஒவ்வொரு நாளுக்கு வந்து கொஞ்சம் சோர்வாக டயர்டாயிரும். நம்ம நாளையிலேருந்து எங்கே வேலை பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே தான் வேலை பார்க்க போகிறோம். அப்பாடி வெயில் சரி வெயில் போடு, பனி கூடமாகவும் இருக்குது, வெயிலும் கொட்டு. நீங்கள் போகலாம் கிட்டத்தில் வாழை மரம் வச்சுருக்க இடத்துக்கு. ஒருத்தவங்க தான் இருக்கீங்க. அப்பா சப்போட்டா மரம் எல்லாமே பூ எடுத்துருச்சு. அங்கே வீட்டில் இருக்கவங்க காய் காய்ச்சிருச்சு. எங்கே ஒன்று பூ இருந்துச்சு, இந்த இருக்கு பாருங்க, இருக்குங்களா? கொட்டுகிற அருவியிலே குளிக்கும் குருவிகளே. காய் இந்த காய் வந்து சீக்கிரமாக விளைஞ்சிருச்சு. இது வந்து இந்த ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள் தளைஞ்சிருச்சு. பரவாயில்ல, காய் நல்லா விளைஞ்சிருச்சுங்க. ஒருத்தவங்க தான் வந்திருக்கீங்க. நாங்கள் வந்து மரத்துலேயே வந்து பழுக்க விட்டுருவோம். விளைஞ்சிருச்சு, பழுக்கட்டும் மரத்துல, அப்புறம் வெட்டிக்கலாம். அது குட்டி. இங்கே இருங்க. பனங்கிழங்கு எல்லாமே சாப்பிட்ருக்கீங்களா? இந்த பனங்கிழங்கு நம்ம நொங்கு சாப்பிட்றோம் இல்லையா, அந்த நொங்கில் அதை பிறக்கிட்டு வந்து இந்த மாதிரி கொண்டு வச்சிட்டோம்னா அது தழைஞ்சிரும் 6 மாதத்துல. சரி வாங்க எண்ணலுக்கு போகலாம், வெயில் அடிக்குது.
நாளைக்கு கொஞ்சம் ஈவினிங் டைம் கூட லைவ் வரலான்னு தோணுது எனக்கு. ஏன்னா யாருமே வரல இன்னைக்கு. நாளைக்கு ஒரு ஈவினிங் வருவோம். மத்தியானம் பார்த்தீங்கன்னா யாரும் வரல, எல்லாமே இன்னைக்கு லீவுனால தான் யாரும் வரல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாழை மரம் தார் போட்டுருச்சு. பார்க்கலாம் வாங்க. இந்த அந்த வாழை மரம் பாருங்க, தார் போட்டுருச்சு. சூப்பர். அந்த சைடு வாழை மரம் இருக்குது. கல்லாக கிடக்கு அந்த சைடு உள்ள. க்ளீன் பண்ணணும். பொங்கலுக்கு இன்னும் கரும்பு வெட்டலை, வச்ச கரும்பு. அப்பா, யாருமே காணும் லைவுக்கு. ஒருத்தவங்க வந்திருக்காங்க, யாரையும் காணோம். 20 நிமிஷம் வந்து லைவ் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான், இன்னைக்கு ரெஸ்ட்டு தான். ஹலோ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். மதியானம் எல்லாமே சாப்பிட்டாச்சா? சண்டே ஸ்பெஷல் என்ன? எல்லா வீட்லேயும் என்ன சமைச்சிருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம இன்னும் வந்து சாப்பிடல. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ரசம் துவையல் தான். மதியானத்துக்கும் சேர்த்து வச்சாச்சு. நம்ம வந்து காலையில் சமைக்கிறதே மதியம் வச்சுக்குவோம். இல்லாட்டி எப்போயாவது டிஃபன் பண்ணோம்னா மதியானம் சமைச்சுக்குவோம். ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா காலையும் சமைப்போம், ஒரு சில மதியானமும் சமைச்சுக்குவாங்க. இன்றைக்கி ஃபுல் வந்து ரெஸ்ட் தான் நம்மளுக்கு வந்து. நாளைக்கு ஒரு நாள் விட்டு நாளைக்கு மறுநாள் வந்து நம்ம வேலை ஆரம்பிச்சிடுவோம். நாளையிலேருந்து மதியானத்துக்கு அப்புறம் வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்புறம் தொடர்ந்து கண்டினியூவாஸாக வந்து வேலை ஹெவி வேலை இருக்குங்க. வேலை பார்க்கலாம். ஃப்ரீ டயத்தில் தான் நான் வந்து லைவ் வர முடியும். ஏன்னா 10:30க்கு தான் வேலை முடிச்சுட்டு சாப்பிட போவோம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா 12 மணி 1 மணி. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாமே நல்லா இருக்கீங்களா? Thank you so much. நமக்கு லைக் போட்டிருக்காங்க. Thank you, thank you to all. மதியானத்துக்கு 12 1 மணி ஆயிரும் நம்ம ரெஸ்ட் எடுக்கவே. அப்புறம் மறுபடியும் 3 மணிக்கு மேலே ஒரு 2-3 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வேலை ஹெவி வேலைங்க.
வேலை ஆரம்பிக்க முன்னாடி பயமாக இருக்கும். ஆரம்பிச்சிட்டா கூட கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். ஆரம்பிக்கல அவ்வளவு சோம்பேறித்தனமாக, அப்பா எப்படா இந்த வேலையெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம செங்கல் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. செங்கல் வாங்கிட்டு, செங்கல் இருந்தால் பார்ப்போம், இல்லாட்டி சிமெண்ட் செங்கல் வாங்கி கூட கட்டி விட்ருவோம். என்ன பண்ணுறது? கல் பத்தலை பாதியோட. செவர் வீட்டுக்கு பற்றிருச்சு. இங்கே செங்கல் பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் கட்டணும் இல்லையா, அதுக்கு வந்து பத்தலை. சரி, நான் இங்கே தோட்டத்துக்கு இங்கே வந்துட்டோம். நாங்கள் சூளைக்கு வந்துட்டோம், நானும் தங்கச்சியும். தம்பி வந்து வீட்டில் தூங்குறான். தூங்குறாப்புல. தான் அப்பா வந்து எங்கே போயிட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு டே மஞ்சள் வச்சாங்கல்ல நம்ம மதுரையில் அவனியாபுரம், அந்த ஊருக்கு வந்து எங்கள் ஊரில் பெரிய கிராமந்தான். ஒவ்வொரு பக்கத்து சேர்ந்த கிராமங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து எங்கள் ஊர் மாடு வந்து கோயில் மாடு கொண்டுட்டு போனாங்க ஜல்லிக்கட்டுக்கு. கொண்டுகிட்டு போயிட்டு புது மாடு அது இப்போ தான் போய் வாடி இறங்கியிருக்கு. கொஞ்சம் நடுத்தரமான ஜல்லிக்கட்டு காளைன்னு வச்சுக்கோங்க. இறங்கிட்டு மாடு வந்து உள்ளே வெளியே ஓடி வந்து பிடிக்க முடியாமல் போச்சாம், வெளியில் ஓடிடுச்சாம். போய் தேடி தேடி பார்த்தாங்க, மாடு ஒன்றும் சிக்கலை 3 நாளாக. இன்றைக்கி நேற்று நைட்டு மீட்டிங் போட்டு எங்கள் ஊரில் நைட்டு கூட்டம் போட்டு பேசி, ஓகே வாங்க எல்லாமே வண்டி எடுத்து போகலாம், போய் மாட்டை பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு அந்த ஊருக்காரவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்திருக்காங்க. மாடு வந்தால் பிடிச்சி வைங்க, நாங்கள் வந்து மாடை ஏற்றிக்கணும்னு. உங்கள் மாடை பார்த்துட்டோம், நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையிலே வந்து எங்கள் ஊரில் வந்து வீட்டுக்கு ஒரு ஆள் வரி போட்டு மாடு தேடுறதுக்காண்டி இங்கே போயிட்டாங்க. ஆமாம், அவனியாபுரம் போயிருக்காங்க. போயிட்டு மாடு இன்றைக்கி எப்படியும் கொண்டு வந்துடுவாங்க. அங்கே ஓடி போச்சாங்க முள்ளுக்குள்ள. அவன் பயலுகளும் தேடி பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டாங்க. பார்த்து இன்றைக்கி வந்து அப்பா வேலைக்கு போகல, அதனால் மாடு தேடவும் அங்கே போயிட்டாங்க. நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு போயிட்டாங்க அப்பா. ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. தண்ணி வாட்டர் can இல்லை, தண்ணி பிடிக்கிறதுக்கு. ஒரு ஹாய் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னு சொல்லுங்கள். மோட்டரை போட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்துடலாம். தண்ணி தெளிச்சு.
ஹலோ ஹாய் வணக்கம். எல்லாமே சாப்பிட்டாச்சா? நம்ம இன்னும் சாப்பிடல. இங்கே ஒரு வாழை மரம் தார் போட்டுருக்கு பாருங்க. அங்கே ஒன்று இருந்துச்சு, வெட்டியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த வாழையை பாருங்கள், அதையும் நான் காட்டலை. இந்த வாழையை பாருங்கள், காய் அப்படியே உள்ளேருந்தே வந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? உள்ளேருந்து காய் வந்துருச்சு. அவ்வளோதான், இரு வந்துடுறேன். தண்ணி அங்கே தண்ணி போய்கிட்டு இருக்கு, ஆஃப் பண்ணிடலாம் சீக்கிரமாக. 25 நிமிஷம் லைவ் வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். நாங்கள் போய் சாப்பிட போகணும், நீங்களும் சாப்பிட போங்க. ஒரு நிமிஷம் 25 நிமிஷம் வேஸ்ட் ஆகுது. ஆஃப் பண்ணியாச்சு. இந்த யூடியூப் சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பு ஆதரவும் கண்டிப்பாக நமக்கு தேவை. கண்டினியூஸாக வந்து முடிஞ்ச அளவு நான் லைவ் வரேன் கண்டிப்பாக. நீங்களும் வாங்க நம்ம லைவுக்கு, வீடியோஸ்லாம் பாருங்கள். நம்மளை மாதிரி ஒரு சின்ன யூடியூபருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க வாங்க, வணக்கம். சாப்டாச்சா? உங்களுடைய அன்பு ஆதரவும் கண்டிப்பாக தேவை. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெசேஜை நீங்கள் பண்ணவே இல்லை, ஒரு ஹாய் கூட சொல்லலை. ஆனால் வர்றீங்க, எல்லாமே வர்றீங்க, வந்து வர்றீங்க, அட்டன் பண்ணுறீங்க நம்மளோட லைவு. நான் வந்து சேட்டிங் பண்ணலை, அட்டன் பண்ண முடியல. வரீங்க, எல்லாமே பார்க்குறீங்க. ஓகே, யார் வந்திருக்காங்க, எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறீங்க. சரி, அது வரைக்குமே மிக்க நன்றி. ஏன்னா உங்களுடைய பொன்னான நேரத்தை வந்து நமக்காண்டி செலவிட்டது மிக்க நன்றி. உங்களுக்கும் வேலையெல்லாம் இருக்கும் அப்படின்னு இருக்கும். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வேலை இருக்குது. கண்டிப்பாக நம்மளுடைய லைவுக்கு வந்த வரைக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. நம்மளுடைய லைவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்ங்க. எல்லாமே சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்குங்க, பார்த்து பத்திரமா இருங்க. வெளியில் போனீங்கன்னா கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க, ஓகேங்களா? ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம எல்லாமே வந்து பாசிட்டிவாக நினைப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் யாராக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகலாம். ஓகே, பாய்ங்க. சேஃப்டியாக இருக்க எல்லாருமே. பாய். நாளைக்கு லைவ் வரேன். Thank you, thank you to all.